கீர்த்தனம் கோவிந்த நாம சங்கீ கோவிந்தா ஹரி கோவிந்தா.
இருக்கின்ற அடியவர்களுக்காக மேற்கொண்டு அதன்படி அதுபோன்று இரண்டு அல்லது மூன்று இருக்கிறது. தினத்திலே அங்கு கண்விழிப்பு.
மாலை என்று சொல்லப்படுகின்ற நாராயணர் பத்து மகாவிஷ்ணு பெருமானுடைய புண்ணிய நூலினிலே ஏகாதசி விரதத்தினுடைய விளக்கத்தினை கூறியிருக்கின்றார்கள். அதனை இன்றைய தினம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்றிருக்கின்றேன். எமது சமய சடங்குகளை பொறுத்தவரையில் இலங்கையில் பாரம்பரியத்தை தழுவி எழுதப்படும் வாக்கிய பஞ்சாங்கமும் தற்கால வானிலை விஞ்ஞானத்தை தழுவிய திருக்கணித பஞ்சாங்கமும் நடைமுறை புழக்கத்தில் எமக்கான திருநாட்களை குறிப்பிட்டு தர அதன்படி நாமும் எமது விசேட நாட்களை குறித்துக் கொள்கின்றோம். இந்த பஞ்சாங்கங்கள் கிட்டத்தட்ட ஆகம வாக்கியங்களையும் அனுசரித்தே திதி வார நட்சத்திர நியமங்களை குறித்தே விரத நிர்ணயங்களை செய்கின்றன. அந்த வகையிலேதான் வரும் சுவர்க்கவாயில் ஏகாதசி விரதத்தையும் குழப்பி அடிப்பதை பார்க்கின்றீர்கள். வரும் சுவர்க்கவாயில் ஏகாதசி விரதம் இரு பஞ்சாங்கங்களினாலும் நிகழும் குரோதி வருடம் மார்கழி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள், அதாவது பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக எமது நாட்டில் பெரும்பான்மையினரால் பின்பற்றப்படுகின்ற வாக்கிய பஞ்சாங்கத்தினால் ஏகாதசி திதியானது ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை மதியம் பன்னிரண்டு பதினாறு மணிக்கு முதல் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை முற்பகல் பத்து பன்னிரண்டு வரையான இந்த வியாபகமாக இருக்கும் என குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சொர்க்கவாயில் ஏகாதசி விரதம் அதேபோன்று பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக காலை பத்து மணிக்கே ஏகாதசி முடிந்து விடுமே என்று, ஏகாதசி திதி முடிந்து என்று இரவு எப்படி விரதம் இருக்கலாம் என்று சில அடியவர்களுக்கு குழப்பங்கள் இருக்கலாம். அன்று இரவு நான்கு யாம பூசைகள் செய்து என்ன பலன் என்று சில அடியவர்கள் கேள்விகள் எடுக்கக்கூடிய நிலவரம் இருக்கின்றது. இதிலிருந்து இதன் காரணம் என்னவென்றால், ஏகாதசி விரத நிர்ணயம் சூரிய உதயத்தில் தசமி கலப்பற்ற ஏகாதசி திதி எப்போது வருகின்றதோ, அதாவது ஏகாதசி விரத நிர்ணயமானது சூரியோதயத்தில் தசமி கலப்பற்ற ஏகாதசி திதி எப்போது வருகின்றதோ அன்றுதான் விரதமாகும் என்பது விரத நியமமாகும். ஆதாரமாக விதான மாலை என்ற நூலினிலே தெய்வ வழிபாட்டு படலம் என்ற பகுதியில் நலம்பல நல்கும் நாராயணர் என்ற அந்த பகுதியினிலே கோப்பாய் சிவமையா அவர்களினால் எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகவே திதி முடிவது இருப்பது பற்றிய கவலைகள் கொள்ளாது சூரிய உதயத்தில் தசமி கலப்பற்ற ஏகாதசி என்று வருகின்றதோ அன்றே ஏகாதசி விரதமாக ஆகம வாக்கியங்களின்படி மறுநாள் சூரிய உதயத்திற்கு பாரணைக்காக நாங்கள் எமது ஆலயத்தின் பாரம்பரியத்தின்படி நடைமுறைகளுக்கு ஏற்றாற்போல அதிகாலை உற்சவம் செய்கின்றோம். ஆதலினாலே அதிகாலை தீர்த்தோற்சவம் இடம்பெற்று அடியவர்களுக்கு துளசி தீர்த்தம் வழங்கப்பட்டு இந்த விரத நியமங்கள் கடைபிடிக்கப்பட இருக்கின்றன. ஆதலினாலே வெள்ளிக்கிழமை காலை விரத அடியவர்களுக்கு தெற்பை வழங்குகின்ற நிகழ்வுடன் ஸ்நபன கும்ப பூஜைகள் எல்லாம் இடம்பெற்று அன்றைய பகல் பொழுது பூஜைகள் நிறைவு பெற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் நான்கு யாம பூஜைகள் ஆரம்பிக்கப்பட்டு வழமை போல வைகுந்த பூஜை இடம்பெற்று அதிகாலை திருப்பாவை பூஜைகளுடன் தீர்த்தோற்சவம் இடம்பெற்று அடியவர்களுக்கு துளசி தீர்த்தம் வழங்கப்பட்டு விரதம் நல்ல முறையாக நிறைவு பெற இருக்கின்றது. ஆகவே அடியவர்கள் எந்தவித குழப்பமும் இல்லாமல் மகாவிஷ்ணு பெருமானுடைய இந்த புண்ணிய விரதமாகிய வைகுந்த ஏகாதசி விரதத்தினை பின்பற்றி சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று வாழ்வாங்கு வாழ பிரார்த்தித்துக் கொண்டு மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக அகில உலகமெல்லாம்.